அவரோடு இணைந்து வாழுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவரோடு இணைந்து வாழுங்கள். யாரோடு இணைந்து வாழ வேண்டும்? கடவுளோடு இணைந்து வாழ வேண்டும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம், உங்களுக்குள் அபிஷேகம் இருக்கிறது, அபிஷேகம் உங்களுக்குள் நிலைத்திருக்கிறது, ஒருவர் உங்களுக்கு கற்பிக்க தேவையில்லை, அந்த அபிஷேகமே உங்களுக்கு போதிக்கும் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் அருள் பொழிவினால் அபிஷேகத்தினால் நிரப்பப்படுகிறார்களோ அவரெல்லாம் அவரோடு இணைந்து வாழ்கிறார்கள். யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் ஏழில் வாசிக்கிறோம், ஒருவன் எனக்குள்ளும் என் வார்த்தை அவனுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் அவன் எது விரும்பி கேட்டாலும் அவனுக்கு அது அருளப்படும். ஒருவன் எனக்குள்ளும் என் வார்த்தை அவனுக்குள்ளும். அப்ப இறை வார்த்தையை நாம் நமக்குள் சுமக்கின்ற போது நாம் யாருக்குள் சென்று விடுகிறோம்? இயேசு கிறிஸ்துவுக்குள் சென்று அவரோடு வாழ ஆரம்பிக்கிறோம். பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டில் வாசிக்கிறோம், கனி கொடுப்பவர்கள், கடவுள் விரும்புகிற கனியை இந்த பூமியில் கொடுத்து கடவுளை மகிமைப்படுத்துபவர்கள் அவரோடு இணைந்திருக்கிறார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எதற்காக நாம் இறைவனோடு இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால், அவர் தோன்றும் போது, இரண்டாம் வருகையில் அவர் தோன்றும் போது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும் அவருடைய வருகையில் வெட்கி விலகாதிருக்கவும் கடவுள் இவ்வாறு செய்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் காணப்படத்தக்கதான பிள்ளைகளாய் இருக்க வாழுகின்ற நாட்களில் அவரோடு இணைந்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.